அதாவது அஷ்டாங்க மகா யோகங்கிறதுல வந்து யோக மார்க்கம்னு சொன்னால் அவங்க கடைசி நிலை வந்து சமாதின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகம், தாரணை, பிராணாயாமம், சமாதின்னு சொல்லி அந்த மாதிரி கொண்டு வந்து சமாதியோட முடிச்சிருவாங்க. இப்போ இதில் வந்து ஞானத்தை பற்றிலாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. அதில் என்ன இருக்குன்னு சொன்னால் சில சக்தி நிலைகள், நம்முடைய எனர்ஜியை லெவல் பண்ணுறது, இந்த மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. அவங்க ஞானம் தெளிவுங்கிற இடத்துலலாம் அவங்க கொண்டு வர மாட்டாங்க. அதனால் அது ஒரு வகையான ரூட். அதில் வந்து சில சக்தியை டெவலப் பண்ணுற ஒரு அம்சம் இருக்குது. சில சக்திகளை டெவலப் பண்ணுறது, சில எனர்ஜியை டெவலப் பண்ணுறது, சில அனுபவங்களை கொடுக்கறது, அந்த மாதிரி பயப்படுத்திடுது. இப்போ அது வந்து நம்ம பண்ணலாம். அது வரைக்கும் நான் எந்த அளவுக்கு உதவியாக இருக்கோ அந்த அளவுக்கு பண்ணலாம். எந்த அளவுக்கு பண்ணுறது அதை வந்து அது என்னன்னா ஒரு அதுக்கு நீங்கள் சில இதுகளெல்லாம் பண்ணும்போது சில நியமங்களெல்லாம் அனுசரிக்கணும். உணவு கட்டுப்பாடுகள் இருக்கும். மூச்சு பயிற்சிகள் பண்ணும் பொழுது சில நியமங்கள்லாம் பண்ணணும். அப்படி நியமங்களோட பண்ணும் பொழுது அது உதவியாக இருக்கும். அதனால் வேண்டான்னுட்டு கிடையாது. ஞானங்கிறது வேற, இது வேற. ஞானங்கிறது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான்.